இது ஒரு புதிய அச்சுறுத்தல் என்பதை அவர்கள் உடனடியாக உணர்ந்தனர். இது யாரு? ஜீவா கவலையுடன் கேட்டான். அக்னி வெறும் ஆரம்பம் மட்டும்தான் என்று தோன்றுகிறது என்று ஹரிஷ் சொன்னார். அவர் கண்கள் சுருங்கின. ப்ராஜெக்ட் ஜெனசிஸ் பத்தி தெரிஞ்ச இன்னும் வேற யாரும் பெரிய ஆட்கள் இதுக்கு பின்னாடி இருக்காங்க என்ற சந்தேகம் ஹரிஷுக்கு தோன்றியது.
அக்னியின் கைது ஹரீஷ், ஜீவா மற்றும் சந்தனாவுக்கு ஒரு பெரிய வெற்றியாக அமைந்தது. ஹரீஷ் சொன்னது போல் அக்னி வெறும் ஆரம்ப புள்ளி மட்டும்தானா? அக்னிக்கு பின்னால் இருக்கும் பெரிய பவர்ஃபுல்லான ஆட்கள் யார்?
சில மாதங்கள் கடந்தன. ஊடகங்கள் அவர்களை ஹீரோக்களாக பாராட்டின. இந்த மூவரும் இப்போது ஒரு வலிமையான குழுவாக தங்கள் ஆய்வகத்தில் இணைந்து பணியாற்றினர். ஜீவா ஏஐ மென்பொருளை மேம்படுத்திக் கொண்டிருக்க, சந்தனா ஊடகம் மற்றும் பொது தொடர்புகளை கவனித்துக் கொண்டாள். ஹரிஷ் இப்போது தன்னிடமிருந்த அறிவு கவசம் பற்றிய முழுமையான புரிதலை பெற கவனம் செலுத்தினான். அந்த கருவி இப்போது அவனது உடலின் ஒரு பகுதியாகவும் அவனது விருப்பத்தின் விரிவாக்கமாகவும் மாறியிருந்தது. அதனுள் மறைந்திருக்கும் சக்தியை அவனால் உணர முடிந்தது. ஆனால் அதன் முழு ஆற்றலை எப்படி வெளிப்படுத்துவது என்பது மர்மமாகவே இருந்தது. சந்தனாவிடமிருந்து கிடைத்த ப்ராஜெக்ட் ஜெனிசிஸ் ஃபைலில் சில குறிப்புகள் இருந்த போதிலும் அதன் தொழில்நுட்பத்தில் பெரும்பாலானவை ஒரு புதிராகவே இருந்தன. ஒரு மதிய வேளையில் அவர்கள் ஒரு புதிய திட்டத்தை பற்றி விவாதித்துக் கொண்டிருந்த போது சந்தனாவின் லேப்டாப் ஸ்கிரீன் திடீரென ஆன் ஆகி ஆஃப் ஆனது. அதிர்ந்த மூவரும் உடனே லேப்டாப் ஸ்கிரீனை பார்த்தனர். பின்னர் அதில் ஒரு மர்மமான செய்தி தோன்றியது. தீ அணைக்கப்பட்டாலும் ஒளி இன்னும் இருக்கிறது, உண்மையான சிற்பி காத்து கொண்டிருக்கிறார் என்ற அந்த செய்தி தோன்றிய வேகத்திலேயே மறைந்துவிட்டது. தீனா அக்னி. அப்போ அக்னி கைது செய்யப்பட்டாலும் அதுக்கு பின்னாடி இன்னொரு முக்கியமான ஆள் இருக்கிறதா சொல்ற மாதிரி இருக்கு இதோட அர்த்தம் என்றான் ஹரிஷ். இது கண்டிப்பா அந்த முக்கியமான ஆளோட எச்சரிக்கையா இருக்கும்னு தோணுது என்று ஜீவா சொல்ல, ஹரிஷும் ஆமா ஜீவா, நீ சொன்னது கரெக்ட் தான். அக்னி மாட்டினதுக்கு அப்புறமா அவளோட தலைவன் தான் இதை பண்றான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அவன் எதுக்காக இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கான்னு ஒண்ணுமே புரியலையே என்றான் ஜீவா. நீ நினைக்கிற மாதிரி இல்ல ஜீவா, இந்த அக்னி வெறும் ஆரம்ப புள்ளி மட்டும்தான்னு தோணுது என்று ஹரிஷ் எதையோ யோசித்தவனாய் ஜீவாவிடம் சொன்னான். அவனது கண்கள் சுருங்கின. ப்ராஜெக்ட் ஜெனிசிஸ் பத்தி தெரிஞ்ச இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளுங்க இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு நினைக்கிறேன் என்று ஹரிஷ் சந்தேகம் நிறைந்த குரலில் கூறினான். அந்த மர்மமான செய்தி அவர்களை அதிக எச்சரிக்கையாக இருக்க வைத்தது. ஹரிஷ் தனது ஆய்வகத்தின் பாதுகாப்பை பலப்படுத்தினான். ஆனால் புதிய எதிரி அக்னியின் அடியாட்களை விட பல மடங்கு புத்திசாலி மற்றும் கைதேர்ந்த ஆட்களாக இருந்தனர். அந்த மர்ம நபர் யாராக இருக்கும் என்ற யோசனையில் ஹரிஷ் ஒருபுறம் இருக்க அவர்களது ப்ராஜெக்டும் நல்லபடியாக சென்று கொண்டிருந்தது. அடுத்த நாள் யாரும் எதிர்பாராத விதமாக அதிநவீன கருப்பு உடைகளை அணிந்த நன்கு பயிற்சி பெற்ற நபர்கள் உள்ளே நுழைந்தனர். அவர்கள் நோக்கம் சண்டையிட வந்தது போல் தெரியவில்லை. எதையோ திருட வந்திருந்தனர். கட்டிடத்தின் மறுபக்கத்தில் அவர்கள் ஹரிஷ் மற்றும் ஜீவாவின் கவனத்தை திசை திருப்பும் விதமாக ஒரு சிறிய புகை குண்டை வீசி எறிந்தனர். பின்னர் ஒரு மர்மமான மாஸ்க் அணிந்த நபரின் தலைமையில் சிலர் உள்ளே நுழைந்தனர். வந்தவர்கள் அந்த இடத்தை பற்றி முன்பே அறிந்திருந்தது போல் நேரடியாக சர்வர் ரூமை நோக்கி வேகமாகச் சென்றனர். அவர்களின் ஒவ்வொரு அசைவும் காற்றைப் போல வேகமாகவும் நொடி பொழுதில் வேலைகளை முடிக்கும் ஆற்றல் கொண்டதாகவும் இருந்தது.
ஹரிஷ் அந்த தலைவனிடம், டேய் நில்லு, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட இடத்துக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சிருப்ப, யார்ரா நீங்கெல்லாம் என்று தனது முழு பலத்தையும் கொண்டு அவர்களை எதிர்த்து போராடினான். ஆனால் அவர்கள் ஹரிஷின் எந்த கேள்விக்கும் பதில் அளிக்கவில்லை. அவர்களின் இலக்கு மட்டுமே அவர்கள் கண்முன் இருப்பது போல் தோன்றியது. ஹரிஷ் மனதிற்குள், யார்ரா இவங்க, நம்மளால இவங்களை எதுவுமே பண்ண முடியல, கண்டிப்பா இவங்க எல்லாம் சாதாரண ஆளுங்க இல்ல என்று யோசித்தான். பின்னர் ஹரிஷ் தனது அறிவு கவசத்தை கொண்டு அவர்களுடன் கடுமையாக சண்டையிட்டான். ஆனாலும் அவர்களின் வேகத்திற்கு முன் ஹரிஷால் நிற்க முடியவில்லை. அவர்களிடம் பயம் என்பதே சுத்தமாக இல்லை. வந்த வேலையை சரிவர முடிப்பது மட்டுமே அவர்களின் இலக்காக இருந்தது. அவர்கள் வெறும் காட்டுமிராண்டித்தனம் கொண்டவர்கள் அல்ல. அவர்கள் தந்திரமானவர்கள் மற்றும் எந்த ஆயுதமாக இருந்தாலும் அதனை பயன்படுத்தும் யுக்தி அவர்களுக்கு தெரிந்திருந்தது. ஹரிஷ் தன்னால் இயன்றவரை அனைவரையும் தடுத்து நிறுத்தினான். ஆனால் முகமூடி அணிந்திருந்தவனிடம் இருந்த ஒரு அட்வான்ஸ் கருவி மூலம் ஹரிஷின் கவசத்தை தற்காலிகமாக செயலிழக்கச் செய்துவிட்டு மற்றொரு கருவியை பயன்படுத்தி ஒரு சீக்ரெட் டேட்டா டிரைவை திருடி அங்கிருந்து தப்பிச் சென்றார். அவர்கள் சென்ற பிறகு ஹரிஷும் ஜீவாவும் அவர்கள் எதை திருடி சென்றார்கள் என்பதை கண்டுபிடிக்க முயற்சி செய்து கொண்டிருந்தனர். அப்போதுதான் ஹரிஷிடம் சித்தன் கொடுத்திருந்த அறிவு கவசத்தின் ப்ளூ பிரிண்டை வந்தவர்கள் திருடிச் சென்றதை அவர்கள் கண்டுபிடித்தனர். ஹரிஷின் கோபம் உச்சத்தை அடைந்தது. இவ்வளோ கேர்ஃபுல்லா இருந்தும் அநியாயமா ஒரு முக்கியமான பொக்கிஷத்தை தொலைச்சிட்டேனே என்று தன்னைத்தானே திட்டிக் கொண்டான் ஹரிஷ். இப்பதான் ஒரு விஷயம் கிளியரா இருக்குது. ஜீவா அவங்களுக்கு நம்மளோட AI software முக்கியம் இல்லை. சித்தன் எனக்கு பரிசா கொடுத்த அந்த அறிவு கவசத்தோட டெக்னாலஜியை அவங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் அதை எங்கிட்ட இருந்து திருடிட்டு போயிட்டாங்க என்று சோகத்துடன் ஹரிஷ் கூறினான். இப்போது அவர்கள் மாயவலை என்ற சீக்ரெட் அமைப்பை கண்டுபிடித்து அவர்கள் கவசத்தை ஆயுதமாக மாற்றுவதற்குள் அதனை தடுத்தாக வேண்டும். அப்போது எதையோ யோசித்துக் கொண்டிருந்த ஹரிஷ் ஜீவாவிடம், ஜீவா, நம்ம முதல் வேலையா அந்த கவசத்தை கண்டுபிடிச்சே ஆகணும். இல்லைனா நம்ம ரொம்ப பெரிய விளைவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கும். நம்ம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்ச எல்லா விஷயங்களும் வேஸ்டா போயிடும். அவங்க நிச்சயமா ஒரு நல்ல அமைப்பை சேர்ந்தவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை என்றான் ஹரிஷ். ப்ளூ பிரிண்ட் திருடப்பட்டதிலிருந்து ஹரிஷால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. தனது தோல்வியை அவனால் ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. அதனை கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்ற உத்வேகம் மட்டுமே அவனிடம் இருந்தது. ஹரிஷ் குற்ற உணர்ச்சியில் தவித்துக் கொண்டிருந்தான். சந்தனாவும் ஜீவாவும் ஹரிஷை எவ்வளவோ சமாதானப்படுத்த முயன்றனர். சந்தனா மீண்டும் ஹரிஷிடம், ஹரிஷ், இதுல உன்னோட தப்பு எதுவுமே இல்லை. நாம் அந்த ரகசிய அமைப்போட இடத்தை கண்டுபிடிக்கவும் அதோட தலைவன் யாருன்னு தெரிஞ்சுக்கவும் இது ஒரு பெரிய க்ளூவா நம்மளுக்கு இருக்கும்னு எனக்கு தோணுது என்றாள் சந்தனா. அதற்கு ஹரிஷ், ஆமா சந்தனா, நீ சொல்றது 100% கரெக்ட். கண்டிப்பா நம்ம ட்ரை பண்ணா அவங்க இருக்கிற இடத்தையும் அவங்களுடைய பாஸ் யாருங்கிற விஷயத்தையும் கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம். Thanks Santhana, கரெக்டான நேரத்துல கரெக்டான க்ளூ கொடுத்திருக்க என்றான். ஹரிஷின் பாராட்டு சந்தனாவிற்கு மேலும் ஹரிஷுக்கு உதவ வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டியது. பிறகு அவள் தனது பத்திரிகையாளர் திறன்களையும் தொடர்புகளையும் பயன்படுத்தி மாயவலை பற்றிய ஆராய்ச்சிகளை தொடங்கினாள். பல்வேறு உலகளாவிய தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கும் பல ஆண்டுகளாக செயல்பட்டு தகவல் மற்றும் தொழில்நுட்பத்தின் ஓட்டத்தை கட்டுப்படுத்தி வரும் ஒரு நிழல் அமைப்புக்கும் இடையே உள்ள நுட்பமான மறைக்கப்பட்ட தொடர்புகளை அவள் கண்டறிந்தாள். இதற்கிடையில் ஹரிஷ் அந்த சிறிய மர்மமான கருவியை முழுமையாக புரிந்து கொள்ளவும் அதன் முழு ஆற்றலையும் வரம்புகளையும் கண்டறியவும் முயற்சித்தான். அந்த கருவி வெறும் கவசம் மட்டுமல்ல, அது ஒரு நியூரல் இன்டர்ஃபேஸ் என்றும் ஒரு நபரின் நுண்ணறிவையும் அனிச்சைகளையும் ரிஃப்ளெக்சிஸ் பெருக்கக்கூடியது என்றும் அவன் கண்டுபிடித்தான். அதற்கு ஜீவாவும் ஹரிஷுக்கு உதவி செய்து கொண்டிருந்தான். இறுதியில் அறிவு கவசம் அதன் உண்மையான சக்தியின் ஒரு பகுதி மட்டுமே என்பதும் மாயவலையின் இறுதி திட்டம் என்ன என்பதும் அவர்களுக்கு தெளிவாக புரிந்தது. அறிவு கவசங்களின் வெப்சைட்டை உருவாக்கி மொத்த உலகத்தின் அதிகாரத்தையும் தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என்பதே அவர்களின் முக்கிய நோக்கமாக இருந்தது. அவர்கள் ஒரு டெக்னாலஜி மூலம் தங்கள் திறன்களை வளர்த்து கொண்ட மிகப்பெரிய அசைக்க முடியாத குழுவாக இருந்தனர். அதிகாரம் தங்களைப் போல் சிறந்த சிலரின் கைகளில் மட்டுமே இருக்க வேண்டும் என்று நம்பினர். சந்தனாவின் விசாரணை இறுதியாக பலனளித்தது. மேலும் மாய வலையின் முக்கியமான இருப்பிடத்தை ஹேக்கிங் மூலம் அவள் கண்டறிந்தாள். அது தொலைதூர மலைகளில் மறைந்திருந்த ஒரு பெரிய தனிமைப்படுத்தப்பட்ட டேட்டா சென்டர். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இது அவர்களின் கடைசி வாய்ப்பு என்று அவர்களுக்கு தெரியும். அவர்களிடம் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் மன வலிமை இருந்தது. ஆனால் மூன்று பேர் கொண்ட ஒரு சிறிய குழு ஒரு உலகளாவிய சிண்டிகேட்டை எதிர்த்து நிற்க முடியுமா என்ற கேள்வி மாயவலையின் கோட்டையின் இதயத்தில் இருந்தது. மேலும் அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆபத்துக்கள் நிறைந்த சண்டைக்கு தயாராக இருந்தனர்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.